யாத்திராகமம் 12 அதிகாரம் 29-30 வசனங்களை வாசிங்க.
நடுராத்திரியிலே சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்கில் இருக்கும் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருந்த முதற் பேறு அனைத்தையும் மிருக ஜீவன்களின் தலையீட்டு அனைத்தையும் கர்த்தர் அழித்தார்.
ம் எப்படி சொந்த அந்த குடும்பத்துக்குள்ள தன்னுடைய மகனை பலி கொடுக்கக்கூடியதான ஒரு பரிதாபமான நிலைமை வருது. என்ன நிலைமை? தன்னுடைய மகனை பலி கொடுக்கக்கூடியதான, தன்னுடைய மூத்த பிள்ளைகளை பலி கொடுக்கக்கூடிய நிலைமை. மிருக ஜீவராசிகளையும் பாருங்க, மூத்தது எல்லாமே இறந்து போகுது.
அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள். மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று, சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை.
வேதம் என்ன சொல்லுது? மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிட்டு. உங்கள்கிட்ட இருக்க இந்த ஒரே ஒன்று தான், கூக்குரல் மட்டும்தான் இருக்கு. வீட்டில் தரித்திரம், சாபம், பிரச்சனை, நிம்மதி இல்லை, எல்லாமே அறிஞ்சிட்டீங்க. ஒரு கூக்குரல் மட்டும், ஆண்டவரேன்னு கூக்குரல் விடுவீங்க. ஆனா அதுல இருந்து வெளியில வரணும், அதுக்கு நான் பாவத்தை விடணும், என் மன கடினத்தை விடணும், வேதத்தின்படி தான் என் வாழ்க்கை இருக்காங்கிறத பார்க்கணும். வேதத்தின்படி என் வாழ்க்கை இல்லைன்னா நான் வெளியே அதுலேருந்து வெளியே வந்து வேதத்தின்படி தான் என் வாழ்க்கை அமைக்கணுங்கிறதான உணர்வு மட்டும் கிடையாது. ஆனா சத்தம் போட்டு காட்டு கத்து கத்துவீங்க, கூக்குரல் போடுவீங்க ஜெபத்துல, ஓன்னு அழுவீங்க, அதோட முடிச்சுக்கிடுவீங்க. இங்கேயும் பாருங்க, மகா கூக்குரல் எகிப்தில உண்டாயிட்டு. சரி, அதோட நின்றுக்கணுமா வேண்டாமா? திருந்தி இருக்கணும். மனுஷர்களை, அந்த ஜனங்களை போக விட்டுட்டு மறுபடியும் அந்த பார்வோனுக்கு இருதயம் கடினமாகுது. எல்லாரையும் போக விட்டுட்டோம், அந்த ஜனங்களை போக விட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த இருதயம் எவ்வளவு கடினமா இருக்குன்னு பாருங்க. 136வது சங்கீதம் 15வது வசனம் வாசிங்க. 136வது சங்கீதம் 15வது வசனம்.
பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அப்ப வேதம் சொல்லுது, உலக பிரகாரமாட்டு அந்த தேசத்துல இருக்கக்கூடிய எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. நதி, அதற்கு மீன்கள், பயிர் வகைகள், மிருக ஜீவ ராசிகள் எல்லாம் போச்சு. சரி, அதுக்கு ஒருபடி மேல குழந்தைகளையும் பலியா கொடுத்துட்டாங்க, இறக்க கொடுத்துட்டாங்க. அந்த சம்பவங்கள் எல்லாத்துக்கும் பிறகு பார்வோன் என்ன சொன்னான்? சரியா ஜனங்களை நீ கூட்டிட்டு போயிரு, ஜனங்களுக்குரியதான ஆடு மாடுகளை கொண்டு போயிரு, எல்லாத்தையும் கொண்டு போயிரு. அனுப்பி விட்ட பிறகு அவனால நிம்மதியா இருக்க முடியல. அவ்வளவுதான் அறிவு, அவ்வளவுதான். அதாவது அந்த மதீனம், அந்த இருதய கடினங்கிறது, அதுக்கு இந்த இருதய கடினத்துக்கு அளவை பாருங்க. அந்த இருதய கடினத்தினுடைய அளவு, உங்களுடைய இருதயம் அப்படிதான். அந்த இருதய கடினத்தின் அளவுங்கிறது கூடிக்கொண்டே போகுது தவிர குறையவே இல்லை, கூடிக்கொண்டே போகுது. வீட்டுல ஒரு அடி கிடைச்சிருக்கும், தப்பனும் வெளியில வரணுங்கிற எண்ணமே இருக்காது, எண்ணமே இருக்காது, எண்ணமே இருக்காது.
இவ்வளவு விளைவுகளை பார்த்த பிறகும் அந்த பார்வோன் என்ன செய்யறான்? பெரிய சேனைகளை கூப்பிடுறான், பின்தொடர்ந்து போறான். பின்னாடி போகக்கூடியவங்களும் என்ன மடையமார்களா இருக்காங்க. வர முடியாதுன்னு சொல்ல முடியுதா? தெரியாது. இங்க சேனைகளோடு கூட யாரும் போறா? பார்வோனும் போறாங்க. எல்லாரையுமே சமுத்திரம் கொன்றது இருக்கு. அப்ப எது வரைக்கும் மனக்கடினம் இருக்கு அதான் முக்கியம். இந்த வசனங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா ஞான அர்த்தம் என்ன? எது வரைக்கும் மனுஷன் மனக்கடினம் பிடிச்சவனா இருக்கிறான்? சாகுற வரைக்கும். அதான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது. நீங்க ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்கலாம், ஆனா மன கடினம் மாறுச்சா? மாறவே இல்லை. மாறுமா? நீங்க சுவிசேஷத்துக்கு செவி கொடுத்து ஆண்டோடைய கிரியைக்கு இருதயத்துல இடம் கொடுத்தா மட்டும்தான் மாறுவீங்களே தவிர, இல்லைன்னா சாகிற வரைக்கும் நான் சரிதான், நான் சரிதான், நான் சரிதான் என்றுதான் ஒரே எண்ணத்தோடு பிறர் சொல்லக்கூடிய எந்த வார்த்தைக்கும் செவி கொடுக்காம நீங்க இருப்பீங்க. பார்வோன் தான் தண்ணியில கடல் தண்ணி குடிச்சு கடல் தண்ணிக்குள்ள அவன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பரிதாபமான முறையில சாகிற வரைக்கும் அவனுடைய மன கடினம், அவனுடைய இருதய கடினம் மாறவே இல்லை. உங்களை நீங்க கண்டுபிடிக்க.